மட்டக்களப்பு சித்தாண்டியில் யானைகளின் தாக்குதல்களை கட்டுப்படுத்துமாறு வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதியில் கொட்டும் மழைக்கு மத்தியில் நேற்று இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தொடர்ச்சியாக சித்தாண்டி பகுதியில் நடைபெறும் யானை தாக்குதல்களை கட்டுப்படுத்துமாறு வலியுறுத்தியும் முறையான நடவடிக்கைகளை எடுக்காத அதிகாரிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவாக மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான நா. ஸ்ரீநேசன், இ. ஸ்ரீநாத் ஆகியோரும் கலந்து கொண்டனர். ஏறாவூர் பற்று பிரதேச எல்லைக்கு உட்பட்ட சித்தாண்டி சந்தை வீதி வீடொன்றில் நேற்று அதிகாலை யானை தாக்குதலில் இலக்கான 11 மாத கைக்குழந்தை, அவரது சகோதரர் விநாயகம் விதூஷன் ஆகிய இருவரும் படுகாயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதே நேரம் தாக்குதல் நடைபெற்ற இடத்திற்கு சென்ற தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு குறித்த பகுதியிலிருந்து யானைகளை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுத்திருந்தார். அத்துடன் ஒரு வாரத்திற்கு சித்தாண்டி பகுதியில் வனஜீவராசி திணைக்கள அதிகாரிகளை தங்கியிருந்து யானைகளின் தாக்குதல்களை கட்டுப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.